ஹலோ, பிரைஸ் லார்ட். இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை கடன் வாங்குகிற பிள்ளைகளாக அல்ல, கடன் கொடுக்கிற பிள்ளைகளாக மாறப்போகிறாய் என்று நம்மை ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறார். நாம் இன்றைய சூழ்நிலையில் ஒவ்வொருவரும் கடன் வாங்குகிற பிள்ளைகளாக, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை கடன் வாங்குகிற பிள்ளைகளாய் அல்ல, கடன் கொடுக்கிற பிள்ளைகளாய் உங்களை உயர்த்தப் போகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிப்போம். ஆண்டவரே, கடன் வாங்குகிறவனாய் இருக்கிறேன், இனிமேல் நான் கடன் கொடுக்கிறவனாக, மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கிறவனாய் என்னை மாற்றி ஆசீர்வதிங்க என்று நாம் விசுவாசித்து பிரார்த்தனை செய்வோம். கர்த்தர் தாமே நம்முடைய நிலைமையை மாற்றி, நம்முடைய வாங்குகிற நிலைமையை கொடுக்கிற நிலைமையாக மாற்றி அநேகருக்கு உதவி செய்கிற கரமாக நம்முடைய கரத்தை ஆசீர்வதிக்கப் போகிறார். வாங்கி கொண்டிருக்கிற கரம் கொடுக்கிற கரமாய் நம்முடைய கரம் மாறப்போகிறது. ஆகவே விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்களை அன்பாய் நேசிக்குதான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்கு நன்றி செலுத்துகிறோம். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்ற வார்த்தையின்படி எங்களுடைய நிலைமை இன்றைக்கு வாங்குகிற நிலைமையாக இருந்தாலும் எங்களை அடுத்தவர்களுக்கு கொடுக்கிறவர்களாய் மாற்றி தந்து எங்களுடைய நிலைமையை கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலையாக்கி கடன் அற்றவர்களுக்கு கடன் கொடுக்கிறவர்களாய் மாற்றி தருவீராக. அதே போல் எங்கள் தேசத்தையும் எங்களுடைய எங்களுடைய குடும்பங்களை எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து ஆண்டவரே, எங்கள் தேசத்தில் இருக்கிற கடன் பிரச்சனைகள் எல்லாம் மாற்றி போடுங்க. எங்கள் குடும்பத்தில் இருக்கிற கடன் பிரச்சனையை மாற்றி போடுங்க. எங்கள் தேசத்தில் இருக்கிற கடனை மாற்றி நாங்கள் மற்ற தேசங்களுக்கு கடன் கொடுக்கிறவர்களாகவும் எங்களுடைய குடும்பங்களும் மற்ற குடும்பங்களுக்கு கடன் கொடுக்கிற பிள்ளைகளாக எங்களை மாற்றி ஆசீர்வதித்து தந்து நாமத்தை மேம்படுத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூர்ந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு காப்பாடு இயேசுவின் நாமத்தின் மூலமாக கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.